Hi friends, என் பாப்பாவோட லஞ்சுக்கு meal maker biryani செஞ்சுருந்தேன். biryani பண்ணுறதுக்கு மீல் மேக்கரை சூடான தண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இது பெருசாக இருக்கிறதுனால நான் பாதியாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இது கூட ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பட்டை, biryani இலை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கிட்டு இதோட பச்சை வாசனை போனதும் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் நான் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காரம் கம்மியாக செய்யும் போது குட்டீஸ் நல்லா சாப்பிடுவாங்க. பச்சை மிளகாய் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், ஆனால் நான் சேர்த்துக்கல. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போனதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி மசிஞ்சு வரும்போது இது கூட கட் பண்ணி வச்சுருக்க புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட கட் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் மசாலாலாம் மீல் மேக்கரில் இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அரை டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிந்ததுக்கப்புறமா அரை டம்ளர் பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா கொதி வந்ததும் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்க்கும்போது உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். எனக்கு உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுட்டேன். சாதமும் தண்ணியும் ஒரே அளவு வரும்போது இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான meal maker biryani ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.